வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரே நாளில் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. இது நாளை கண்டிப்பாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அதே போல் இந்திய பங்கு சந்தையும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இதன் காரணமாக நாளைக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டது. அறுபது ரூபாய் விலையேற்றத்தில் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவும் எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்தில் எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பதாவும் பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி ஒன்பதாயிரமா காணப்பட்டது. அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாவா காணப்படுற விலை. நூறு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒன்பது லட்சத்து தொண்ணூறாயிரமா காணப்பட்டது. ஆறாயிரம் அப்படிங்கிற விலையேற்றத்தோட ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வெள்ள. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலை ஏற்றத்துடன் ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பதாக காணப்படுது. இதே வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறா காணப்பட்டது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்துடன் நேற்று எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்தது இன்னைக்கு எழுபத்தி மூன்றாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. பத்து கிராம் தொண்ணூறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்துடன் தொண்ணூத்தி ஓராயிரத்தி முந்நூறு ரூபாயாகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக காணப்பட்டது. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்துடன் ஒன்பது லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம். எட்டு கிராமோட விலை அதிகபட்சமா எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுல இருந்து குறைந்தபட்சமா எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலையில. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து நானூத்தி ஐம்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. மேற்கொண்டு பதினைந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்து நானூத்தி எழுபது ரூபாயா இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகம் தாக்கம் ரொம்பவே கம்மியாக இருக்க வேலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு நூத்தி இருபது ரூபாய் விலையேற்றத்தோட ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி அறுபது ரூபாயாகும். பத்து கிராமோட விலை எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. நூத்தி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூறாகும். நூறு கிராம் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எண்பத்தி ஐந்து ரூபாயை கடந்து காணப்படுகிறது. இது இப்படி அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இப்பொழுது அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது நமக்கு சிறப்பாக மேலும் உருவாக்கி கொடுத்துள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பானது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இதனால் தங்கம் வெள்ளியின் விலையில் சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.